வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மீனராசி நண்பர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவுங்க. இந்த சனி திசை நடந்துட்டு இருக்கக்கூடிய காலத்தில் இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு அவசியமானதுன்னே நான் நினைக்கிறேன். காரணம், சனி திசை நடந்துட்டு இருக்கும்போது எதை பண்ணாலுமே ஒரு சின்ன தடை, தாமதம், ஏதாவது ஒரு வகையில் ஒரு தேவையில்லாத பிரச்சனையை தூக்கி போட்டுக்கிறது, மனதளவில் வரக்கூடிய பிரச்சனை, குடும்பத்தில் வரக்கூடிய பிரச்சனையை சொல்லிட்டு ஏதாவது ஒன்று வந்துகிட்டே இருக்கும். ஏன்னா நடப்பு திசை அந்த மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது மீனராசி நண்பர்கள் இப்போ சொல்லக்கூடிய பரிகாரத்தை தொடர்ந்து நீங்கள் பண்ணிட்டு வாங்க. அப்படி பண்ணிட்டு வரும்போது குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அதே போல் வியாபாரத்தில் செழிப்பு அதிகமாகும். உங்கள் மன அழுத்தம் குறைஞ்சி மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இந்த பரிகாரம் உதவிகரமாக இருக்குங்க. பெரிய அளவில் பொருள் செலவு பண்ணி நீங்கள் பரிகாரம் பண்ண தேவையில்லை. இது ரொம்பவுமே எளிய பரிகாரம் அப்படிங்கிறனால கண்டிப்பாக இதை பண்ணுங்கள். சூப்பராக ஜெயிக்கலாம். இப்போ இருக்கக்கூடிய நிலைமை மாறுறதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். அதுக்கு முன்னால் நிறைய மீனராசி நண்பர்கள் நம்முடைய பதிவை, சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கிறீங்க. தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். வாங்க பதிவை பார்க்கலாம். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே தங்களோட சொந்தமாக அவங்களோட இயல்பு அப்படிங்கிறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மீனராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிபதி வியாழன். உங்களுடைய சுபாவம் அப்படிங்கிறது இயல்பாகவே ரொம்பவுமே சாஃப்ட் கேரக்டர்னு சொல்லலாம். ரொம்பவுமே அன்பானவங்க. ஒரு சின்ன விஷயத்தை கூட நீங்கள் மனசில் வச்சுக்க மாட்டீங்க. அதே போல் ஒரு சின்ன வலியை கூட தாங்கிக்க முடியாத ராசின்னு பார்த்தா மீனராசி நண்பர்கள். மீனராசி நண்பர்கள் ரொம்பவுமே உணர்ச்சி வசப்படக்கூடிய மனிதர்கள்னு சொல்லலாம். உணர்வு திறன் அதிகமாக இருக்கக்கூடிய மனிதர்கள்னு சொல்லலாம். எந்த வகையான ஒரு சின்ன சின்ன தடையும் கூட விரும்புறதில்லை. வாழ்க்கை அப்படியே சும்மா அப்படியே சாஃப்டாக போகணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் முடிவும் எடுப்பீங்க. இதனால் என்ன ஆகுனா வாழ்க்கையில் ஒரு சின்ன சின்னதாக ஒரு பிரச்சனையை எப்பவுமே சந்திச்சுட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். உங்களுடைய ஒரு மென்மையான மனதினுடைய காரணமாக சீக்கிரம் யார் வேணாலும் உங்களை ஏமாற்றிடுவாங்க. யாராவது என்னாவது ஒன்று அழுது புலம்புனா உங்கள் பாக்கெட்டில் இருக்கிறத அப்படியே தூக்கி இந்தாப்பா போய் எப்படியே நீ பொழைச்சிக்க வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத தூக்கி கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு இலகிய மனம் படைத்தவங்க. அதனாலேயே என்ன ஆகும் அப்படின்னா நிறைய பிரச்சனைகள் அதன் மூலமாக நீங்கள் சந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையை சில பேர்த்துக்கு திசை திரும்பின்னு சொல்லலாம். ஸோ அது எந்த மாதிரி இருந்தாலும் சரி, சில பரிகாரங்கள் நாம் பண்ணால் போதும், இந்த மகிழ்ச்சியான வாழ்க்கையை மறுபடியும் திரும்ப கண்டிப்பாக வாழ முடியும். இல்லை வாழ்ந்துட்டு இருக்கிற மகிழ்ச்சியான வாழ்க்கையை எந்த குறைவும் இல்லாமல் அப்படியே கொண்டு போக முடியும். அதுக்கு என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத தான் நீங்கள் நான் பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப சிம்பிளான பரிகாரத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா, வியாழக்கிழமை நாளில் நீங்கள் விரதம் இருக்கணும். இன்றைக்கி ரொம்பவுமே காலம் அட்வான்ஸாக போயிட்டுருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு சின்ன சின்ன நலக்குறை, உடல் நலக்குறைங்கிறது இருந்துகிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் சாப்பிடாமல் விரதம் இருக்கலாமா, இது வந்து உடம்புக்கு ஒத்துக்குமா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம்.
ஆனால் விரதம் அப்படிங்கிறது வெறும் நீங்கள் உணவை மட்டும் சாப்பிடாமல் இருக்கிறது அப்படிங்கிறது விரதம் கிடையாது. அந்த ஒரு நாள் நீங்கள் மௌன விரதம் இருக்கலாம். அந்த ஒரு நாள் ஏழை எளியவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவியாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு தானம் தர்மம் பண்ணலாம். இதுவும் ஒரு வகையான விரதம்னு சொல்லலாம். அடுத்தவங்களுக்கு கெடுதல் நினைக்காமல் அந்த ஒரு நாளை கொண்டு போகலாம், அதையும் வந்து விரதம்னு சொல்லலாம். ஸோ விரதம்ங்கிறது சாப்பிடாமல் இருக்கிறது மட்டும் இல்லை, இறைவனை முழுமையாக நினச்சிட்டு இறைவனுக்கான நாளாக அதை வச்சுட்டு அந்த அன்னைக்கு வந்து ஒரு திருப்திகரமான வாழ்க்கையாக ஒரு முழு மனிதனாக வாழுவதும் விரதம்னு சொல்லலாம். ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மீனராசி நண்பர்கள் லட்சுமி வழிபாடு கண்டிப்பாக செய்யணும். அந்த லட்சுமினா இந்த மகாலட்சுமி நாராயணன் சொல்லுவோம் இல்லையா, லட்சுமி நாராயணன் வழிபாடு, ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரி, மகாவிஷ்ணு லட்சுமி ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிற மாதிரியான ஒரு வழிபாடு. அது மாதிரியான கோயில் இருந்துச்சுன்னா நீங்கள் போய் வழிபாடு செய்யலாம். தொடர்ந்து நீங்கள் லட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வரும்போது மகிழ்ச்சி, செல்வம், செழிப்பு, எப்பவுமே அந்த பொருளாதாரம் வந்து தொய்வில்லாமல் உங்கள் கையில் இருக்கிறது, வாழ்க்கையை அப்படியே செழுமையாக முழுமையாக இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கும் கண்டிப்பாக இந்த லட்சுமி நாராயணன் வழிபாடு, அதாவது விஷ்ணு மகாலட்சுமி வழிபாடுன்னு வச்சுக்கலாம். இந்த வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அடுத்ததாக வெள்ளை உணவு தானமாக கொடுக்குறது. அதாவது குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்குது, திருமண வயது வந்து திருமணம் நடக்கலை, திருமணம் சம்மந்தமாக பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்குது, திருமணம் பண்ண முடியல, இப்படி இந்த மாதிரியான ஒரு தொந்தரவில் இருக்கிறவங்க வெள்ளை உணவுகளை நீங்கள் தானமாக கொடுக்கலாம், அல்லது வெள்ளை பொருள்களை நீங்கள் தானமாக கொடுக்கலாம். எப்போ கொடுக்கலான்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கலாம். அது இல்லாமல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பெண்கள் வந்து லட்சுமி வழிபாடு வீட்டில் நீங்கள் செய்யலாம், முடிஞ்சால் செய்யலாம். இல்லை வீட்டில் நான் வீட்டில் தான் இருக்கோம், எங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் பெரிய ஆடம்பரமாக நீங்கள் செலவு பண்ண தேவையில்லை. ஏன்னா இங்கே இருக்கிற அனைத்துமே வந்து இறைவன் நமக்கு கொடுத்தது. ஒரு பூவாக இருக்கட்டும், ஒரு சாப்பாடாக இருக்கட்டும், எல்லாமே இறைவன் மனிதர்களுக்காக கொடுத்தது. அதை அந்த பூவை பறித்து அந்த துளசியை பறித்து என்னால் கொடுக்க முடியல, அதனால் நான் பூஜை பண்ணல அப்படியெல்லாம் இல்லை. இது நீங்கள் எந்த பூஜை புனஸ்காரங்கிறத நீங்கள் பெருசாக பண்ண தேவையில்லை. முடிஞ்சால் பண்ணலாம், முடியல அது இல்லை அதனால் நான் பண்ணல அப்படிங்கிற அந்த பேச்சு வேண்டாம். ஒன்றும் இல்லை, சாமிக்கு முன்னாடி ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சு ஒரு கால் மணி நேரம் அரை மணி நேரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செஞ்சீங்கன்னாவே மகாலட்சுமிக்கு உண்டான மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தயிர் சாப்பாடு, பால் சாப்பாடு, இந்த பால் கோவா அல்லது வெள்ளை கலரில் எந்த மாதிரி உணவு இருந்தாலும் சரி, இதை நீங்கள் ஏழை எளியவர்களுக்கு அல்லது வந்து பிரசாதமாக மற்றவங்களுக்கு நீங்கள் கொடுக்கும்போது அன்னை மகாலட்சுமி ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அப்படி சந்தோஷப்படுறது மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை மகிழ்ச்சியாக கிடைக்கிறதுக்கு அது உதவிகரமாக இருக்கிறதுனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அடுத்து இன்னொரு பரிகாரம்னு பார்த்தா, நான் கடந்த பதிவில் நான் சொல்லியிருப்பேன், நீங்கள் மீனராசியாக இருக்கீங்க அல்லது குடும்பத்தில் மீனராசி இருக்காங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு மீன் தொட்டி ஒன்று வாங்கி வச்சுங்க. மீன் பானை அல்லது மீன் தொட்டி, அதை நீங்கள் வச்சுட்டு காலையிலையும் சாயந்தரமுமே அந்த மீனுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வர்றது கூட மிகப்பெரிய பரிகாரமாக பார்க்கப்படுது. ரெண்டு வேளையுமே அதுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு வரும்போது அது திருமண தடையாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளில் இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தொழிலில் இருக்கக்கூடிய தடை தாமதங்களாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வர வேண்டிய பணம் வரவேண்டியது இருந்துச்சுனாலும் பாக்கிகள் வசூலாகாமல் இருந்துச்சுனாலுமே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது அது கண்டிப்பாக நடக்குங்கனால ஒரு 2 மீன் வாங்கி வச்சு வழிபாடு செய்யுங்க. வாங்கி வச்சுட்டு மறந்துடாதீங்க, அதுக்கு சாப்பாடு போடாமல் மறந்துடாதீங்க. அப்புறம் அது தனியாக ஒரு பெரிய பாவமாகி போயிடும். அதை நீங்கள் சாப்பிட்றத பார்த்துட்டு அது பசியோடு இருக்கும். ஸோ அப்படி பண்ணிடாதீங்க. 2 வேளை சாப்பாடு கொடுங்க. தண்ணியை வந்து அப்பப்போ மாற்றிக்குங்க. அது மீன் வாங்கும்போது அவங்கள்ட்ட எப்படி இது வந்து பராமரிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. அந்த 2 உயிர்களை கொண்டு வந்து சிரமப்படுத்திடாதீங்க, அழகாக மெயின்டைன் பண்ணுங்கள். அதே போல் வியாழக்கிழமை அன்னைக்கு மீனராசி நண்பர்கள் நல்லா மகிழ்ச்சியாக இருக்கணும், பிரச்சனை இருக்கக்கூடாது, நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் பொருள்கள் அல்லது மஞ்சள் ஆடை தானமாக கொடுக்கறது, மஞ்சள் பொருளை தானமாக கொடுக்கறது. மஞ்சள் பொருள்னால் வாழைப்பழம் கொடுக்கலாம், பழங்கள் ஏதாவது கொடுக்கலாம், வெல்லம், உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு, இந்த மாதிரி மஞ்சள் கலர் இருக்கிறத வந்து மக்களுக்கு தானமாக கொடுக்கலாம், ஏழை எளியோருக்கு கொடுக்கலாம். அதே போல் வாழைப்பழம் பசுமாட்டுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கணும், சாப்பிட்றதுக்கு கொடுக்கணும். இந்த மாதிரி நீங்கள் கொடுக்கும்போது என்னன்னா, நீங்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா அந்த இடத்துல ஒரு பதவி உயர்வு, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வியாபாரம்னா நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க, பண வரவு சூப்பராக இருக்கும். அதனால் அந்த மஞ்சள் பொருள் கொடுக்கலாம். இதுபோல் தொடர்ந்து 11 வியாழக்கிழமை நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். இல்லை என்னால் வாழ்நாள் முழுசு என்னால் பண்ண முடியும்னு சொன்னீங்கன்னா இன்னுமே சிறப்பு தான். அதனால் பெரிய செலவு, பொருள் செலவு இல்லைங்கனால தொடர்ந்து வியாழக்கிழமை நாளில் இந்த பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு வாங்க. தொடர்ந்து வியாழக்கிழமை நாளில் பண்ணிட்டு வாங்க. மாற்றங்கள் அப்படிங்கிறது சூப்பராக இருக்கும். மேற்சொன்ன அந்த மீன் தொட்டி வைக்கிறது, வெள்ளை பொருள் தானமாக கொடுக்கறது, வீட்டில் பூஜை பண்ணுறது, இது எல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டு வரும்போது அது எப்பேற்பட்ட சனி திசை நடந்துகிட்டு இருந்தாலும், வீட்டில் ஒரு சங்கடங்கள் இருந்தாலுமே அது காணாமல் போயிடும் அப்படின்னா அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. ஸோ இந்த உணவு தானம், பூஜை பண்ணுறது, இதெல்லாமே தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. இந்த பரிகாரம்ங்கிறது மீனராசி நண்பர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான ஒரு செல்வ வளத்தை கொடுக்கும், தடை தாமதங்களை நீக்கி கொடுக்கறதுனால அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள். நண்பர்களே, இது வந்து ஒரு பொது பலன்தான். இதில் மற்ற பரிகாரம் வழிபாடு செய்யணும், மீனராசிக்கான பரிகாரம் வழிபாடு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்களுடைய ஜோதிடர்கிட்ட கொடுத்து நீங்கள் பார்க்கும்போது அவர் இன்னும் தெளிவாக உங்களுக்கு வழிகாட்டுவார். 100% ஜெயிக்கிறோன்னா உங்கள் சுய ஜாதகத்தைப்படி நடக்கும்போது இன்னும் 200-300% நீங்கள் கூடுதலாக ஜெயிக்க முடியுங்கனால கண்டிப்பாக உங்கள் சுய ஜாதகத்தை கூட நீங்கள் செக் பண்ணிக்கங்க தேவைப்பட்டால். சரிங்களா நண்பர்களே? இந்த பதிவு நிச்சயம் ஒரு பயனுள்ளதாக அதோட வழிகாட்டுதலாக இருந்திருக்குன்னு சொல்லி நான் நிச்சயம் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். பதிவு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துருக்கிற அன்பு மீனராசி நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து ஒரு பெரிய ஆதரவை கொடுக்குன்னு சொல்லிட்டு நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன்.
இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.